கோதாநாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலே இன்றைய தினம் 8வது பாசுரம். கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரைப் போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அடுத்த இல்லத்திற்கு ஆண்டாள் கோஷ்டியினர் வந்திருக்கிறார்கள். அந்த இல்லத்தின் கதவை தட்டி உள்ளே இருப்பவளை எழுப்புகிறார்கள். அவளும் கேட்கிறாள், விடிந்து விட்டதா என்று. அதற்கு காரணங்களை சொல்கிறார்கள், விடிந்து விட்டது வா என்பதற்கு. கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை. கீழ்வானம் வெள்ளன்னு என்பதற்கு கீழ்வானம் வெளுத்து விட்டது, கிழக்கே இருக்கின்ற கீழ்வானம் என்று சொல்வார்கள் கிழக்கு பகுதியை. அந்த கிழக்கு பகுதியானது எப்போது வெளுமையாக இருக்கும்? இரவு முடிந்துவிட்டால் கீழ்வானம் வெளுத்துவிடும். கிழக்கு வெளுத்தல்னு அதுக்கு பேர். கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மேய்வான், எருமை சிறுவீடு மேய்வான் அப்படி வச்சுக்கணும். எருமை சிறுவீடு மேய்வான். இந்த எருமைகள் எல்லாம் என்ன பண்ண போகிறா? விடியற் காலை வேளையிலே கானகத்திற்கு அழைத்து செல்வார்கள். அங்கு மேய்ச்சல் இடத்திலே மேய்வதற்காக நாள் பூரா இருந்து அதை மாலை வேளையிலே ஓட்டி கொண்டு வருவார்கள். இந்த சமயத்தில் இந்த இல்லத்தை பட்டி தொட்டியை விட்டு கிளம்புகின்றது. அந்த சமயத்தில் அங்கே அருகில் இருக்கிற சின்ன புல்கள் இருக்கும் இல்லையா, சிறு புல், அந்த சிறு புல் எல்லாம் அது மேயுமா. அவர்களும் அதை மேய்க்க விடுவார்கள். எதற்காக என்னால் இன்னும் பால் கொஞ்சம் நிறைய பொழியும் அப்படின்னு, கறவைகள் பாலை இன்னும் அதிகமாக சுரக்கும் என்பதற்காக இந்த சிறு வீடு, அந்த புல் மேயறதுக்கு சிறு வீடு மேய்வான்னு பேர். இந்த சின்ன புல்லைகள்லாம் சாப்பிட்றது. அப்படிப்பட்டதான இந்த எருமைகள் எல்லாம் வெளியிலே வந்துவிட்டனவே, அதுகள் சத்தம் கொடுக்கிறது, அது கேட்கணுமே உனக்கு. மேய்வான். அடுத்தது பரந்தனகான்.
மிக்குள்ள பிள்ளைகளும், அதுக்கு அடுத்ததாக பரந்தனகான். அதே மாதிரியாக இப்படின்னு சொல்லலாம், இந்த எருமைகள் எல்லாம் வெளியிலே வந்து பறந்து திரிய மேய்வதற்காக செல்கின்றன என்று. இன்னொரு அர்த்தம், வல்லின ராவா போட்டோம்னா பரந்தனகான்னு சொன்னால் பட்சிகள் எல்லாம் பறந்து செல்கின்றன. அதுவும் தானே விடிய காலையில் கீச்சு கீச்சுன்னு பார்த்தோமோ இல்லையோ, அந்த மாதிரியாக விடியற்காலையில் சத்தமிட்டு கொண்டு அந்த இவைகளெல்லாம் பறக்கின்றன. இரண்டுபடியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பரந்தனகான் பரந்தனகான் அப்படின்னு. பரந்தனகான் சொல்லும்போது விரிவான மேய்ச்சல் பகுதிக்கு செல்கின்றன, பரந்த பகுதிக்கு செல்கின்றன. பரந்தனகான் போது வானத்திலே பட்சிகள் எல்லாம் பறக்கின்றன. அதுமாக மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து. இந்த கிருஷ்ண பக்தியிலே தெளித்தவர்கள் சில பேரெல்லாம் நேர கண்ணனுடைய கோவிலுக்கே அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனசிலே கிருஷ்ணன் ஊறி இருக்கிறார். நம்ம நேற்று சொல்லியிருக்கோமே, எல்லாரும் வர சொல்லியிருக்கிறார்களே, நம்ம வேகமாக முன்னதாகவே செல்லுவோம் என்று அவர்களெல்லாம் கிளம்பி விட்டார்கள். அவர்கள் எல்லாம் சாரி சாரியாக போய்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் என்ன பண்ணோம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போவோம், உன்னையும் எழுப்பி கொண்டு போவோம் என்று சொல்லித்தானே உன்னுடைய வீட்டிலே நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறது மாத்திரம் இல்லாமல் அவர்களையும் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். அதுதான் முக்கியம் இங்கே. உன்னை கூவான் வந்து நின்னோம். பிள்ளைகளும் போகாமிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம், உன்னை அழைப்பதற்காக வந்திருக்கின்றோம். கோது கலமுடைய பாவாய், குதூகலம் மிக்கவளே. கோதுகலம் அப்படின்னு சொன்னால் குதூகலம், மகிழ்ச்சின்னு அர்த்தம். எப்போவுமே கண்ணனை நினைத்து கொண்டிருக்கிறாளே, அவளுக்கு மகிழ்ச்சிக்கு என்ன குறை? குதூகலமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவனான பெண்ணே, எப்பொழுதும் ஒரு முகத்திலே ஒரு புன்சிரிப்பை ஏந்திருக்க கொண்டிருக்கின்ற பெண்ணே, கோது கலமுடைய பாவாய், அழகான பெண் பிள்ளையே, பாவாய் எழுந்திராய். பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவிப்போம் அப்படின்னு கூப்பிடுறான். மாவாய் பிளந்தானை ஏற்கனவே பார்த்தோமோ இல்லையோ, கேசி என்ற குதிரையை அரக்கனை அழித்தவர் பகவான். அதனால் அவருக்கு கேசவன் என்ற பெயரும் ஏற்பட்டது என்று பார்த்தோம். கேசி என்ற குதிரை. அதுபோக மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய முஷ்டிகன் சாணூரன் என்ற இரண்டு மல்யுத்தக்காரர்கள், அவர்கள் அரக்கர்களாக வந்து கிருஷ்ணனை வதை செய்ய வேண்டும் என்று எண்ணியவர்கள். அவர்களையும் அந்த முஷ்டிகன் சாணூரையும் இரண்டு பேரையும், ரெண்டு மல்யுத்த வீரர்களையும் ஒன்றாக நெருக்கி அவர்களையும் அழித்தான், மாய்த்தான், மாய்த்தொழித்தான் கண்ணன். அந்த விஷயத்தை இங்கு சொல்கிறார்கள். மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவன் தேவாதி தேவன். நம்ம இந்த முதல்ல சொல்லும் பொழுது நாலு திக்கையும் பெருமாளை சேவிக்கும் போது ஸ்ரீரங்கம் மங்களநிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராலய காளமேகம் ஸ்ரீ ஹஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாத்தம் ஸ்ரீ சன்னமாமி சிரசா யதுசைல தீபம் என்று நான்கு பெருமாள்களை எம்பெருமான்களை திக்கு நோக்கி சேவிக்கிறோம். அந்த மாதிரியாக நம்முடைய சென்னைக்கு அருகிலே இருக்கின்ற காஞ்சிபுரத்திலே இருக்கின்ற பெருமாள் தேவாதிராஜன், பேரருளாளன், எத்தனையோ பெயர்கள் அவருக்கு, அத்திகிரி அருளாளன், இப்படியெல்லாம் பேர் வைத்துக் கொண்டிருக்கின்ற அவர்தான் தேவாதி தேவன். அமரர்களுக்கெல்லாம் தலைவராக வழங்கக்கூடியவன் தேவராஜன். வரந்தரும் மாமணி வண்ணன் அவர். வரந்தரும் மாமணி வண்ணன், வரங்களையெல்லாம் கேட்ட வரங்களையெல்லாம் அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடியவர். அந்த தேவாதி தேவன், அந்த தேவாதி தேவனாக விளங்கக்கூடிய வரதராஜன் கூட சொல்லலாம். வரதராஜன் அவருக்கு பேருக்கு வரம் தரும் வள்ளலாக வரதராஜன் என்ற பெயர். தேவாதி தேவனை அவர்தான் கிருஷ்ணன், அவர்தான் ராமன், அவர்தான் நாராயணன், எல்லாமாக இருக்கக்கூடியவர், வழங்கியவர். அந்தந்த இடத்துக்கு ஏற்றா போலே தகுந்த பெயர்கள். அத்திகிரியிலே தோன்றியவரானதுனாலே அத்திவரதர், அத்திகிரி நாதர் என்று அவரை சொல்கிறோம். அப்படியாக பேரருளாளன், எல்லா அருளையும் கொடுப்பதனாலே அவர் அருளாளன் என்றும் சொல்கின்றோம், பேரருளாளன். ஆமாக தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அவர் என்ன பண்ணுவாராம், அந்த தேவாதி தேவனானை நாம் சென்று நாம் சேவித்தால், அவரை போய் சேவிக்க பார்த்தால் அவர் அங்கிருந்து பார்த்து இந்த அடியான் வந்துவிட்டான், இவனுக்கு நாம் அருள் பண்ண வேண்டும் அப்படின்னு மனசில் நினைப்பாராம். அந்த மாதிரி நினச்சி அருள் எல்லாம் கொடுப்பாராம். அந்த மாதிரி ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளுகின்ற பெருமாள். அதனால தான் என்ன பண்ணுவான்னா, தேவாதி தேவன் அவரை சன்னதி இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, வரதராஜ பெருமாள் சன்னதி இருக்குன்னா இந்த திருப்பாவை பாசுரத்தை விடிய காலையில் செல்கிறார்களே, அந்த சமயத்திலே 2 முறை இந்த பாசுரத்தை சேவிப்பது வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தலப்பாட்டு என்று சொல்வார்கள். அந்த தலம் வரதராஜ பெருமாள் இருப்பதனாலே இந்த கீழ்வானம் பாசுரத்திலே தேவாதி தேவன் என்று வருவதனாலே இந்த பாசுரத்தை 2 முறை சேவிப்பதாக வழக்கம். கீழ்வானம் வெள்ளன் எரும சிறுவீடு மேய்வான் பரந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்பதானது இந்த பாசுரம். இதிலே எழுப்பப்படுகிற ஆழ்வார் யாருன்னு பார்த்தா நம்முடைய ஆழ்வார் கோஷ்டியிலே நடுநாயகமாக விளங்கக்கூடியவரான நம்மாழ்வார். அவர் அவயவி என்றும் மற்ற ஆழ்வார்களே அவருடைய அவயவங்கள் என்றும் கருதுவத நம்முடைய வைணவ மரபு. நம்மாழ்வார் மாறன், அவருக்கு பலவிதமான பெயர்கள் எல்லாம் உண்டு. வகுளாபரணன் என்றும் நம்மாழ்வார் என்றும், நம்மாழ்வார்னு பெருமாளே, ரங்கநாத பெருமாளே கொடுத்த பேர் அது, நம்மாழ்வார் அப்படின்னு. அந்த மாதிரியாக நம்மாழ்வார், வகுளாபரணன், மாறன், சடகோபன் இத்தியாதி பெயர்களெல்லாம் இவருக்கு உண்டு. இவர் திருவாய்மொழி பாசுரத்தை 1000 பாசுரங்கள் அவர் இயற்றியிருக்கிறார். இது போன்று 4 பிரபந்தங்கள் அவர் பண்ணியிருக்கார். இந்த திருவாய்மொழி பாசுரமானது வேதங்களினுடைய சாரமாகவே அமைந்திருக்கிறது என்பது பெரியோர்களுடைய இது அருளி செல்வதாக அமைந்திருக்கிறது. பெரியோர்கள்லாம் சொல்கிறார்கள், இந்த 4 பாசுரங்கள் வேதங்களை இது மாறன் தமிழ் வேதம் தமிழ் செய்த மாறன் என்றே இவரை சொல்வது வழக்கம். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அழைப்பார்கள். இப்படிப்பட்ட பாசுரம் விசேஷமான பாசுரமாக இன்றைய பாசுரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லி இதனை நிறைவு செய்வோம்.